இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம் தனது ஆதரவை இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கும் நாட்டின் மிகச்சிறந்த ஆளுமை தமிழ்நாட்டின் முதல்வர் M.K.Stalin அவர்களின் தலைமையில் திமுகவிற்கும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் ஆதரவு தருகின்றது. மதத்தின் பேரால் மக்களை பிளவுபடுத்தும் மத்திய பிஜேபி மோடி அரசின் மதவெறி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பவும், சமத்துவம், சகோதரத்துவம், மதச்சார்பின்மை போன்றவற்றை கூறும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை அழிக்க நினைக்கும் மத்திய பிஜேபி மோடி அரசை ஆட்சி அதிகாரத்திலிருந்து அகற்றிடவும், ஜிஎஸ்டி, கலால் வரி போன்ற வரிகளை விதித்து மக்களின் ரத்தத்தை உறிஞ்சும் அட்டை பூச்சிகளாக கொள்ளையடிக்கும் மத்திய பிஜேபி மோடி அரசுக்கு பாடம் புகட்டவும் இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய மக்கள் தொழிலாளர் சங்கம் திமுகவும் அதனுடைய கூட்டணி கட்சிகளுக்கும் தன்னுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கின்றது. தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் போரில் தர்மம் ஜெயிப்பதற்கு இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சி திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து தமிழ்நாட்டிலும் பாண்டிச்சேரியிலும் மிகவும் தீவிரமான பிரச்சாரத்தில் ஈடுபட்டு பரப்புரை செய்து 40 தொகுதிகளிலும் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் இந்திய கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெற அயராது உழைப்போம் என்று இந்த நேரத்தில் இந்திய மக்கள் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக பதிவு செய்து கொள்கிறேன்.